இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் இதுக்கு பேர் பியூரட் தான்.
இப்படி.
இந்த ரெண்டு பியூரட்டையும் நான் ஒரு சின்ன டியூப் வழியா கனெக்ட் பண்ணிருக்கேன். அதான் முக்கியமா டியூப் வழியா கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சம் நல்லா கவனிங்க, இதுல தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு. இந்த லெவல் இந்த லெவல் வந்து பாருங்க, ரெண்டு லெவலும் சமமா இருக்கா?
Yes sir.
இது ஒரு அமைப்பா எடுத்துக்கலாமா?
Yes sir.
நம்ம வெப்ப இயக்கவியல்ல அமைப்புனா என்ன சொல்லுவோம்? ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அதுவும் சமநிலையில் உள்ள ஒரு அமைப்புல நான் ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போறேன்.
பொருள்.
கேக்குறீங்களா? என்ன பாதிப்பை ஏற்படுத்த போறேன் அப்படின்னா, ஒரு பக்கம் மட்டும் தண்ணியை ஃபில் பண்ண போறேன். பண்ணட்டுமா? இது பேர் என்ன? இது பேர் என்ன? தண்ணி பாட்டிலா? எஸ், வாஷ் பாட்டில். இந்த வாஷ் பாட்டில்ல நான் தண்ணியை வந்து
இல்லடா போட்டா காணா. என்னடா?
என்ன நடக்குது
மட்டம் அடிக்கிறது.
இப்போ? இந்த தத்துவத்தை நான் அப்படியே சொல்றேன், கொஞ்சம் நல்லா கவனிங்க. இப்ப கவனிக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் சமநிலையா இருந்துச்சா? அந்த சமநிலை நான் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினா என்ன பண்ண? ஒரு பக்கம் அதிகமாகிட்டனா இந்த பாதிப்பை சரி செய்யறதுக்காக அந்த அமைப்பானது இந்த தண்ணியை இந்த பக்கம் நகர்த்துச்சா? அப்போ தத்துவத்தை நான் சொல்ற பாருங்களேன், சமநிலையில் உள்ள ஒரு அமைப்பின் மீது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினால் அந்த பாதிப்பினால் ஏற்பட்ட விளைவை சமன் செய்யும் திசையை நோக்கி அந்த அமைப்பானது நகரும் அல்லது நகர்த்தும்.
கடவுளே அஜித்து.
இதுக்கு பேர் தான் லீசாட்லியர் தத்துவம். புரிஞ்சுச்சா சார்? அப்ப இந்த பக்கம் பாதிப்பு ஏற்படுத்தினா அப்ப இந்த பக்கம் வரும். அப்படிதான் நடக்க போகுது.
டேய் கம்முனுறான் பிரச்சனை.
அப்ப இந்த பக்கம் வருதா? ஒருவேளை இந்த பக்கம் நீங்க குறைச்சிடுங்க சார். இப்ப அதிகமாகிட்டே காமிச்சிங்கல்ல, இந்த பக்கம் நீங்க குறைங்க சார். குறைச்சிட்டு இது வருதான்னு செக் பண்ணுங்க அப்படின்னா அதையும் செய்யலாம், செய்யலாம் இல்லையா? நான் என்ன பண்றேன், இந்த பக்கம் குறைச்சிடுறேன். குறைஞ்சிச்சா? இது குறைஞ்சிச்சா? குறையுதா? ரைட். இப்ப நான் என்ன செய்யறேன்?
உமால ஆகாஷ் கம்முன்னு ஆச்சுன்னு
இப்ப சொல்லுங்க. இப்ப நான் இந்த பக்கம் குறைச்சேன், இப்போ என்ன செய்யுது?
போதும்டா.
கிளீனர் சாட்டா நீ தொட்டு விட்டு அடியே தடியே ரொம்ப கிளீன்.
இப்போ சமன் செஞ்சிருக்கா? செய்தா?
கரெக்டாக இருக்கும்.
அப்போ ஒரு பக்கம் அதிகமாக்கினாலும் சரி, ஒரு பக்கம் குறைச்சாலும் சரி, அந்த சமநிலையில நீங்க ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினீங்கன்னா அதை சரி பண்ற திசையை நோக்கி சமநிலையானது நகரும்.
இப்போ டச் பண்ண நெக்ஸ்ட் இயர் ஆகும்.
இப்ப நான் இந்த பக்கம் அதிகமாக்கின உடனே இந்த பக்கம் நகர்ந்துச்சா? இப்ப இந்த பக்கம் குறைச்ச உடனே எந்த பக்கம் நகர்ந்துச்சு?
டீ தெரியாத மாரி பண்ணு.
மேலே பக்கம்.
இது நகர்ந்துச்சா? இது அப்படியே ஒரு சமன்பாட்டுக்கு நீங்க பொருத்தி பார்த்துட்டீங்கன்னா லீசாட்லியர் தத்துவம் நல்லா புரிஞ்சிடும்.
கரெக்டாக இருக்குண்ணா.
இது வினைபடு பொருள், ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க.
Okay sir. Okay sir.
இது விளைபொருள்.
வினைபடு பொருள்.
நல்லா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். வினைபடு பொருளுடைய அளவை நீங்க அதிகமாக்கிட்டீங்கன்னா வினை முன்னோக்கி நகருமா பின்னோக்கி நகருமா?
முன்னோக்கி நகரம்
Very good, super. அப்போ வினைபடு பொருளுடைய அளவை நீங்க செறிவை அதிகமாக்கிட்டீங்கன்னா வினை முன்னோக்கி நகர ஆரம்பிச்சிடும். அப்படி மாத்த சொல்லட்டுமா? நீங்க விளைபொருளுடைய செறிவை அதிகமாக்கிட்டீங்க, முன்னோக்கி வினை நடக்குமா பின்னோக்கி வினை நடக்குமா?
பின்னோக்கி.
பின்னோக்கு வினை நடக்கும் சார். நம்ம என் பெரியவர்.
சூப்பர். இன்னொரு கேள்வி கேட்கிறேன். வினைபடு பொருளுடைய அளவை நீங்க குறைக்கிறீங்க. இப்போ முன்னோக்கி நடக்குமா பின்னோக்கி நடக்குமா?
பின்னோக்கி நடக்கும் சார்.
பின்னோக்கி சார்.
பின்னோக்கியா முன்னோக்கியா?
பின்னோக்கி.
பின்னோக்கி நடக்கும். அப்ப நான் கேட்கிற கேள்விகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அடுத்து டக்கு டக்குன்னு கேட்கும்போது டக்கு டக்குன்னு சொல்லணும். விளை பொருளுடைய அளவை நான் குறைக்கிறேன், முன்னோக்கி நடக்குமா பின்னோக்கி நடக்குமா?
முன்னோக்கி நடக்கும் சார்.
முன்னோக்கி நகரம்.
நல்லா கவனிச்சு சொல்லணும். விளை பொருளுடைய அளவை நான் குறைச்சிடுறேன், அப்போ சமநிலை இப்படி நகருமா இல்லை இப்படி நகருமா?
முன்னோக்கி தான் சார்.
முன்னோக்கி தான் சார்.
அப்போ முன்னோக்கி நகரும். எப்பப்பெல்லாம் முன்னோக்கி நகரும்னு செக் பண்ணிக்கலாமா? வினைபடு பொருளுடைய அளவு அதிகரிக்கும் போது முன்னோக்கி நடக்கும், அல்லது விளை பொருளுடைய அளவை குறைக்கும் போது முன்னோக்கி நடக்கும். இதை படிச்சீங்கன்னா இது ஒரு 3 மார்க். அப்படியே பின்னோக்குக்கு செக் பண்ணிக்கலாமா? எப்போதெல்லாம் பின்னோக்கு வினை நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னா விளை பொருளுடைய அளவை அதிகமாக்கும் போது பின்னோக்கு வினை நடக்க ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா வினைபடு பொருளுடைய அளவை குறைக்கும் போது. சூப்பர். இப்படி நீங்க ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு அழகா 3 மார்க் புரிஞ்சிடும்.
ஆச்சரியம் இருடா வீடியோவே எடுக்க போட்டான் ஒன்று மாதிரி நான் ஆட்டி ஆட்டி
இதை நம்ம புக்குல ஒரு பெரிய அட்டவணை போட்டு வார்த்தையால எழுதிக்கிறாங்க.
கை உதறுதுடா.
எங்க நான் சொல்லட்டுமா? ஓகே, புக் எடுத்துங்க.